அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு பிப்ரவரி மாசம் 22ஆம் தேதி சனிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த தேவதை நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட பிரபஞ்ச வசிய நாள்ல நாளைக்கு மத்தியானம் சரியா 2:22 இப்ப நான் சொல்ல போற ரெண்டே ரெண்டு வார்த்தைய மட்டும் எழுதினாலே போதும். நீங்க நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச காரியம் கூட ரெண்டே நாட்கள்ல நிறைவேறும். அந்த அளவுக்கு நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளா இருக்கு. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம நாளைய நாள் நமக்கு பிரபஞ்ச வசிய நாளா இருக்கு. அதாவது பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளா அமைஞ்சிருக்கு. அது எப்படின்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு தேதி 22, மாசம் ரெண்டாவது மாசம், அதாவது பிப்ரவரி மாசம். அந்த வகையில 222ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படி தேதியிலேயே இந்த மாதிரியான அமைப்பு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாள்ல இருக்கக்கூடிய பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். அதுலயும் இந்த மாதிரியான தேவதை நாட்கள்ல நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய பரிகாரங்களை செஞ்சுட்டு நிறைய பேர் எனக்கு பாசிட்டிவா ஃபீட்பேக் அனுப்புறீங்க. அந்த வகையில நாளைய நாள்ல நாம நினைச்ச காரியம் ரெண்டே நாட்களுக்குள்ள நிறைவேறதுக்கு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த அதே சமயம் செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு தேவை இருக்கதான் செய்யுது. ஏதோ ஒரு ஆசை, அது நிறைவேறாத ஆசையா இருந்துகிட்டு தான் இருக்கு. உங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா நாளைய நாள்ல ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. நம்ம சேனல்ல இன்னைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை நாள்ல செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோல எனக்கு ஒரு மணி நேரத்துல பணத்தை அள்ளி கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி நான் உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல செய்ய முடியலனா கூட அடுத்த வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதனால யாருமே தவற விடாதீங்க. எல்லாருக்குமே நல்ல ஒரு பணவரவை உடனடியா ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தேவதைய பத்தி தான் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க.
சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எழுதுறதுக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒன்ன பயன்படுத்திக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதல்கள் இருக்கிறவங்க கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. மற்ற வேண்டுதல்கள் இருக்கிறவங்க சிகப்பு நிறத்துல, அதாவது ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. இப்படி கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இந்த பரிகாரத்தை நாளைக்கு மத்தியானம் 2:22 நீங்க செய்ய ஆரம்பிங்க. நீங்க செய்ய ஆரம்பிக்கக்கூடிய நேரம் மட்டும் 2:22 இருக்கணும். மத்தபடி இந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சப்போஸ் இந்த டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்ல, இந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்த்து என்னால செய்ய முடியலன்னு சொல்றவங்க நாளைக்கு மத்தியானம் 2 மணியில இருந்து 2:59 இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் செய்யலாம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த 2:22 சரியா இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது உடனடியா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும், அற்புதமான மாற்றம் ஏற்படும். அதனால அந்த ஒரு நிமிஷத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இப்போ நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல உங்க வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி பாஸ்ட் டென்ஸ், அப்படி இல்லைன்னா பிரசன்ட் டென்ஸ்ல நீங்க எழுதிக்கோங்க. இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி தான் எழுதணும். உதாரணத்துக்கு ஒரு சில வேண்டுதல்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க என் மனதிற்கு பிடித்த வேலை நான் நினைத்த சம்பளத்தில் கிடைத்து விட்டதுன்னு சொல்லி எழுதலாம். என் மனதிற்கு பிடித்த வேலைங்கிற இடத்துல உங்களுக்கு எந்த கம்பெனில ஜாப் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கம்பெனியோட பேரை நீங்க எழுதலாம். அடுத்ததா கடன் பிரச்சனை இருக்கிறவங்க உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அந்த அமௌண்ட் உங்க கையில இருக்கிற மாதிரி, அப்படி இல்லைன்னா உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா என்னிடம் 5 லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறதுன்னு எழுதலாம். அப்படி இல்லைன்னா என்னுடைய பேங்க் அக்கவுண்ட்ல 5 லட்சம் ரூபாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கூட நீங்க எழுதுங்க. அதே மாதிரி நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு சொல்லி நீங்க எழுதிக்கோங்க. நீங்க யாருக்காக வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்களோட பேரை கூட எழுதி ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எழுதலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு 2 பேரோட பேரையும் எழுதி ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறோம், அப்படி இல்லைன்னா இருக்கிறார்கள், இந்த மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. எழுதினதுக்கு அப்புறமா 1ல இருந்து 22 வரைக்கும் கவுண்டிங்காக நம்பரை நீங்க போட்டுக்கோங்க.
இப்படி நம்பர் போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு வார்த்தைய 22 முறை எழுதுங்க. நீங்க எழுத வேண்டிய வார்த்தைய இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் நான் கொடுத்திருக்கேன். இங்கிலீஷ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க thank you universe அப்படின்னு எழுதுங்க. தமிழ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொல்லி எழுதுங்க. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு வழியுமே கிடைக்கல. யாராவது நம்மள காப்பாத்திர மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நீங்க இருக்கீங்க. அந்த சமயத்துல யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளை அவங்க செய்யறாங்க. அப்படி செய்யும் போது நம்ம மனசுக்குள்ள இருந்து ஒரு நன்றி உணர்வு வரும். அவங்க கிட்ட மனப்பூர்வமா நாம சந்தோஷமான மனநிலையில நன்றிய சொல்லுவோம். அதே மாதிரி அந்த நன்றி உணர்ச்சியோடவே இந்த வார்த்தையை நீங்க எழுதுங்க. நீங்க இங்க எழுதக்கூடிய வார்த்தையை காட்டிலும், அதாவது பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு நாம எழுதுறோம், அதை காட்டிலும் உங்களோட நன்றி உணர்வு தான் இந்த பரிகாரத்துல முக்கியமா நமக்கு வேலை செய்ய போகுது. அதனால அந்த நன்றி உணர்வை உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்து அதுக்கப்புறமா பிரபஞ்சத்துக்கு நன்றி, அப்படி இல்லைன்னா thank you யூனிவர்ஸ்னு நீங்க எழுதுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு இந்த பேப்பரை பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் மத்தியானம் சரியா 2:22 இதே பரிகாரத்தை செய்யுங்க. முதல் நாள் எழுதின பேப்பர்ல இடம் இருந்ததுன்னா அதே பேப்பர்ல நீங்க கண்டினியூ பண்ணலாம். உங்க வேண்டுதல் நாளைய நாள்ல, அதாவது சனிக்கிழமை மட்டும் நீங்க எழுதினா போதுமானது. அந்த thank you universe அப்படி இல்லைன்னா பிரபஞ்சத்துக்கு நன்றிங்கிறத மட்டும் சனிக்கிழமை 22 முறை எழுதுங்க, ஞாயிற்றுக்கிழமை 22 முறை எழுதுங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை பத்திரமா வச்சுக்கோங்க. பூஜை அறையில, கிச்சன் கபோர்ட்ல, அப்படி இல்லைன்னா பீரோல, இப்படி எங்க வேணாலும் வச்சுக்கலாம். மேக்சிமம் எல்லாருக்குமே இந்த 2 நாட்களுக்குள்ள உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு கிடைக்க தாமதம் ஆனாலும் கண்டிப்பா கிடைக்கும். அதுலயும் நீங்க முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். 2 நாட்களுக்குள்ள எனக்கு கிடைக்கலையே, என்னோட வேண்டுதல் நிறைவேறலையே அப்படின்னு சொல்லி புலம்பாம அமைதியா இருங்க. நிச்சயமா உங்களுடைய அமைதிக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா புலம்பவோ கவலைப்படவோ செஞ்சீங்கன்னா எதிர்மறையான விளைவுகள் தான் ஏற்படும். அதனால எல்லாருக்குமே நடக்குது, எனக்கு மட்டும் நடக்காதா என்ன, இந்த நம்பிக்கையோட அமைதியா வெயிட் பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகள் விலகி ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரபஞ்சம் நீங்க கேட்டதை அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். இந்த வீடியோவை பாக்குற எல்லாரும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்க வேண்டுதல் என்னவோ அதை ஒரு வார்த்தையில எழுதிட்டு 222ங்கிற நம்பரை எழுதுங்க.
இந்த மாதிரி ஒரே இடத்துல இந்த நம்பரை நாம டைப் பண்ணும்போது அந்த நம்பர் நமக்கு ஆக்டிவேட் ஆகும். கூட்டு பிரார்த்தனை செஞ்சதற்கான பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். இத போன வருஷத்துல இருந்தே நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கமெண்ட் பண்ணி பலன் கிடைச்சவங்க நிறைய பேருன்னு சொல்லலாம். உங்க வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.